Hi kutis, happy morning. Glory to MOUNTFORT. Okay kutis, had your breakfast? உங்களுக்கு ஒரே மாதிரி ஃபுட்டு சாப்பிட பிடிக்குமா? வெரைட்டி ஃபுட் சாப்பிட பிடிக்குமா? வெரி குட், வெரைட்டி ஃபுட் சாப்பிட பிடிக்கும் இல்லையா? Why do we eat variety food? Because variety food contains different kinds of nutrients. That means நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு நமக்கு எனர்ஜியை கொடுக்குது, நம்மளோட பாடியோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுது இல்லையா? ஸோ அந்த ஃபுட்டில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் தான் நமக்கு எனர்ஜியை கொடுக்குது இல்லையா? ஸோ அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? காம்போனன்ட்ஸ் ஆஃப் ஃபுட்ஸ் ஆர் நியூட்ரியன்ட்ஸ்னு சொல்லுவோம். Okay children, in today's class we will discuss about the topic components of food. Components of food are classified as carbohydrates, proteins, fats, vitamins and minerals. இதை தவிர our body also needs water and roughage. Okay children, let us I will explain about one by one. Now I will explain about the topic carbohydrates. Carbohydrates are organic compounds. That means உயிருள்ள பொருள்களிலிருந்து பெறக்கூடியது. For example, plants and animals. Carbohydrates are made up of carbon, hydrogen and oxygen. Carbohydrates வந்து நம்ம ஃபுட்டில் ஸ்டார்ச் அண்ட் சுகர் ஃபார்மேஷனில் ப்ரெசண்ட் ஆகிருக்கும். It can be easily utilized by the body. நம்மளோட பாடி வந்து அதை ஈஸியாக யூட்டிலைஸ் பண்ணி எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிக்கும். இதோட எக்ஸஸான கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம ஃபுட்டில் இருந்துச்சுன்னா அது ஃபேட்டாக ஸ்டோர் ஆகி நம்மளோட ஃப்யூச்சர் யூஸுக்கு ஹெல்ப் பண்ணும். Next, I will explain about the topic sources of carbohydrates. Carbohydrates are rich in rice, wheat, maize, sweet potatoes, sugarcane, banana, papaya and mangoes. Kutis, next I will explain about the topic proteins. Proteins are complex compounds made up of different amino acid. Amino acid means புரோட்டீனை உருவாக்கக்கூடிய, that means புரதங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு, அதுதான் நம்ம அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். Next, I will explain about function and sources of proteins. Proteins are needed for the growth of our body. Protein உள்ள ஃபுட்டை அதிகமாக நம்ம யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, especially growing children, pregnant women and nursing mother, இவங்களுக்கு தான் நம்ம அதிகப்படியான புரோட்டீன் உள்ள ஃபுட்டை வந்து கொடுக்கணும்.
For example, pulses, nuts, milk, egg and meat are few sources of protein. Children, next I will explain about the topic fats. Fat means கொழுப்பு அப்படின்னு சொல்லுவோம். Fats are made up of carbon, hydrogen and oxygen. Children, fat provide warmth to our body and protect us against cold, இல்லையா? I means fat வந்து நம்மளுக்கு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது, கோல்டுலேருந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. அனிமல்ஸ் லிவிங் இன் கோல்டு ரீஜியன்னா, for example polar bear. Polar bear எங்கே இருக்கும்? கோல்டு ரீஜியனில் இருக்குது. ஸோ அது சர்வை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்? ஹீட்டு வேணும் இல்லையா? அதுக்கு ஹீட்டு எங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது? அது ஸ்கின்னுக்கு அடியில் ஃபேட் வந்து ஸ்டோர் ஆகியிருக்கும். அந்த ஸ்டோர் தான், அந்த ஃபேட்டு தான் அது சர்வை பண்ணுறதுக்கு தேவையான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. Okay children? Children, polar bear மாதிரி ஹியூமன் பீயிங்கால் ஃபேட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. ஸோ அதிகப்படியான ஃபேட் வந்து நம்ம உடம்புல ஸ்டோர் ஆச்சுன்னா நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும், including heart problem. Okay children, next I will explain about sources of fat. Fat வந்து எந்த ஃபுட்டில் அதிகமாக இருக்குது? For example, butter, cheese, oil, ghee and nuts are good source of fat. So இதெல்லாம் நம்மளோட ஃபுட்டில் வந்து கம்மியான அளவு எடுத்துக்கிட்டால் ஃபேட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். Okay children, next I will explain about the topic vitamins. Vitamins are chemical compounds made up of carbon, hydrogen, oxygen and nitrogen. Vitamins பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் இருக்குது. ஸோ நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட பாடியில் இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எந்த ஒரு டிசீஸும் நம்ம ஈஸியாக அஃபெக்ட் பண்ணாது. ஓகே சில்ட்ரன், இனிமேல் நம்ம என்ன செய்யணும்? நம்ம டெய்லி ஃபுட்டில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கணும். Okay children, minerals. Minerals means கனிமங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட பாடி வெயிட்டில் 4% என்ன இருக்குன்னா மினரல்ஸ் இருக்குது. For example, calcium, phosphorus, iodine, iron, potassium and magnesium. இந்த மினரல்ஸ் தான் நம்மளோட பாடி ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது, நம்மளோட பாடியை டிசீஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. Okay children, next I will explain about the topic sources of minerals. It means minerals எந்த ஃபுட்டில் அதிகமாக இருக்குது? For example, milk, egg, Nuts, banana, green chillies and green leafy vegetables. Okay children? Next, I will explain about the topic roughage. Roughage means fiber parts of fruits, vegetables, whole grains, pulses and cereals. So இது பார்த்தீங்கன்னா இதில் அதிகப்படியான நியூட்ரியேட்டிவ் வேல்யூ இருக்காது. பட் ஆனால் நம்மளோட டெய்லி ஃபுட்டில் இதை வந்து ஆட் பண்ணிக்குவோம். இது நமக்கு வந்து நம்மளோட டைஜஷன் ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடக்கிறது ஹெல்ப் பண்ணும். ஓகேவா?
Next, I will explain about the topic water. Water is very important for the function of our body. நம்ம ஹியூமன் பாடியில் 70% வந்து வாட்டர் இருக்குது இல்லையா? Water also help in absorbing nutrients from the food. Second one, it help in the formation of sweat and urine. Next one, it regulate our body temperature. நம்மளோட பாடி டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ண வாட்டர் ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா?
Okay குட்டீஸ், in today's class we have discussed about components of food. நம்ம ஃபுட்டில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? We will see in the next class. Thank you.